நீ மாலையை போட்டுக்கிட்டு பெரிய ராச்சர் பண்ணுற. நம்ம என்ன அந்த ஆவாத போகாத போட்டு தின்னுட்டு நம்ம இருக்கிறோம்.
ஆமாம்.
நேற்று வந்தது இதே தலையோட போகிற அடுப்பு
ஆ. ஓ, என்ன குழம்பு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? ஏமா?
நல்லா நேரத்துக்கு தான் நம்ம போ குடிச்சு பார்த்தா தானே தெரியும்.
ஆ,
ஆ
சமைச்சாதான் தெரியும். இங்க இவனை பாத்தியா?
மா மா
இந்த மாங்காய் இவன் அவன் அந்த மாங்காவை கேட்குறேன். அங்கே வரு அவன்.
மா மாங்காய் கேட்குறாரு. ஆ மாங்காய் அழுவா துண்டு மாதிரி தின்னு விட்டு தேயத்துக்கு ஒன்றரை முழம் வேணும் அடுப்புல வரந்தேன் போகிறாங்க.
ஆ, மாங்காய் கேட்குறேன்.
மாங்காய் மாங்கான்னு ஒரு மாங்காய் வாங்கிட்டு வந்து முழுசாக எலி கீரனையே கீறி கீறி தின்னு முடிச்சுட்டேன். ஈனப்பைய இப்போ மாங்காய் வேணுமா
கார்த்தி ஒன்னே தான்.
எனக்கு பயந்துக்கிட்டு தான் நான் அடையாளமாக அறுத்து வச்சேன். எலி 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 கடிச்சிருதானே.
ஏடா நீ என்னடா கார்த்தி, நீ தான் திங்கிறதா?
வெள்ளலி
வெள்ளலி
விரவ எடுத்து வைக்காத முள் இந்த
இந்தா இவன் தான். சரி, நீ காய இருக்கிறத பார்த்தா இப்போதைக்கு குழம்பு வைக்க மாட்டேன், நான் ஒரு நாள் ஆக்குவேன்.
முருங்கைக்காய் கிடைக்கல,
ஏன் நம்ம மரத்தில் உள்ளது என்னாச்சு?
ஒரு காய் கூட இல்லை நம்ம மரத்தில்.
இது என்னம்மா முள்ளங்கியா?
முள்ளங்கி இது இது பேர் முள்ளங்கி.
நான் காய இருக்கிறத எடுத்துக்கிட்டே இருக்கேன், நீ எப்போ சமைக்கிறேன்னு தெரிய மாட்டேங்குது. சே,
நீ மாலையை போட்டுக்கிட்டு பெரிய ராச்சர் பண்ணுற.
ராச்சர்.
நான் அடுப்புக்குள்ளேயே வெந்து வெந்து உங்களுக்கு சோறாக்கி போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது.
இதெல்லாம் சாம்பாருக்குன்ட்டு ஏதோ இருக்கு.
நம்மளுக்கு சமைக்க தெரியாது, இதெல்லாம் அறுக்கிறேன், எப்படி சமைக்கிறதுன்னு தெரியலை.
நிறைய பேர் ஏமா சமைக்கிறதுக்கு நிறையா இது வச்சிருந்து சமைப்பாங்க. ஏமா?
நம்ம என்ன அந்த ஆவாத போகாத போட்டு தின்னுட்டு நம்ம இருக்கிறோம்.
ஆமாம்.
ருசியாக சமைச்சு சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பாடு என்ன சாப்பாடு?
விடுமா, நம்ம ஒரு நாள் நல்லா ருசியாக சமைப்போம். ருசி அது நிறையா பொருள் வாங்கி சமைப்போம் விடு. இப்போ என்ன எவ்வளோ நேரம் ஆகும் குழம்பு வைக்க?
ஆ
எவ்வளோ நேரம் ஆகும்?
அது என்ன நேரம்
இதே வேற வீட்டிலன்னா நேரம் குழம்பு வச்சு ரெடி பண்ணியிருப்பாங்க. நீ ஒரு காய் இருக்கா இவ்வளோ நேரம் ஆக்குற.
நான் என்ன பண்ணுறது, முடியாதவ என்னன்றது.
ஆ, இதோ ஒன்று சொல்லிக்கத்தா சும்மா.
வயசான காலத்தில் அப்படிதான். நீ என்னடா சிரிக்கிற? அவன் பொண்டாட்டி வந்தாதே ருசியாக சமைச்சு போடுவார் வக்கனைய.